பெங்களூரில் அமைந்துள்ள கடம்பா என்ற உணவகத்துக்கு இன்று வெடிகுண்டு அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டது. இன்று பகல் வேளையில் வந்த கடிதம் ஒன்றின் மூலம் இந்த வெடிகுண்டு அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டிருந்தது. இதனையடுத்து அங்குள்ள ஊழியர்களும் வாடிக்கையாளர்களும் உடனடியாக வெளியேற்றப்பட்டனர். அத்துடன் குண்டு செயலிழக்கும் பிரிவினர் அங்கு சோதனைகளை நடத்தினர். எனினும் இறுதியில் அது போலியான அச்சுறுத்தல் என்பது தெரிய வந்தது. ஏற்கனவே பெங்களூரின் ராமேஸ்வரம் கஃபேயில் இடம்பெற்ற குண்டுவெடிப்பு சம்பவத்தில் பத்து பேர் காயமடைந்த நிலையிலேயே தற்போது இந்த அச்சுறுத்தல் வெளியாகியிருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான அரசாங்கத்தின் மிக முக்கிய முடிவால் ஹஜ் ஒதுக்கீடு அதிகரிக்கப்பட்டுள்ளதுடன் விசா விதிகளும் எளிமையாக்கப்பட்டுள்ளதாக பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்திருக்கிறார். உத்தரப்பிரதேசத்தின் சில தொகுதிகளுக்காக இரண்டாம் கட்ட தேர்தல்கள் எதிர்வரும் இருபத்தி ஆறாம் தேதி இடம்பெறவிருக்கின்றன. இதற்கான பரப்புரைகள் தொடர்ந்தும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் பிரசார கூட்டம் ஒன்றில் உரையாற்றிய நரேந்திர மோடி, இந்தியாவில் உள்ள முஸ்லிம் சகோதர சகோதரிகளுக்காக ஹஜ் ஒதுக்கீட்டை அதிகரிக்குமாறு சவுதி அரசாங்கத்திடம் தாம் வேண்டுகோள் விடுத்துள்ளதாக தெரிவித்தார். இதற்கமைய ஹஜ் ஒதுக்கீடுகள் அதிகரிக்கப்பட்டிருக்கின்றன. முன்னர் பணக்காரர்கள் மாத்திரமே ஹஜ் கடமைகளை நிறைவேற்றி வந்தனர். எனினும் சாதாரண குடும்பத்தில் உள்ளவரும் ஹஜ் கடமைகளை நிறைவேற்றுவதே தமது கனவு என்று அவர் தெரிவித்திருக்கிறார். இதற்கு முன்னர் முஸ்லிம் தாய்மார்கள் மற்றும் சகோதரிகள் தனியாக ஹஜ் பயணம் மேற்கொள்ள முடியாத நிலை இருந்தது. எனினும் தம்முடைய அரசு ஆண்கள் துணையின்றி பெண்கள் ஹஜ் செல்வதற்கு அனுமதி வழங்கியுள்ளதாகவும் பிரதமர் தெரிவித்திருக்கிறார். ஐபிஎல் வரலாற்றில் இந்திய வீரர் சாகல் சாதனை ஒன்றை படைத்திருக்கிறார். ஐபிஎல் வரலாற்றில் இருநூறு விக்கெட்டுகளை வீழ்த்திய முதல் வீரர் என்ற சாதனையை அவர் இன்று படைத்தார். மும்பை அணிக்கு எதிரான போட்டியில் இந்த சாதனை நிலைநாட்டப்பட்டிருக்கிறது. நூற்றி ஐம்பத்தி மூன்று போட்டிகளில் விளையாடியுள்ள சாகல் இந்த சாதனையை நிலைநாட்டியிருக்கிறார். முப்பத்தி மூன்று வயதான சாகல் இன்னும் சிறப்பாகவே செயற்பட்டு வருகிறார். எனினும் சில காரணங்களுக்காக அவர் இந்திய அணியில் தொடர்ந்தும் சேர்க்கப்படாமல் இருந்து வருகிறார். தற்போது நடைபெறவிருக்கின்ற இருபதுக்கு இருபது உலகக்கிண்ண போட்டியிலும் அவரின் பெயர் இடம்பெறவில்லை. அதே நேரம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இடம்பெற்ற உலகக்கிண்ண கிரிக்கெட்டிலும் அவர் சேர்த்துக் கொள்ளப்படவில்லை. பொதுமக்களின் செல்வத்தை congress பறித்துக் கொள்ளும் என்று பிரதமர் மோடி கூறிய கருத்தானது சர்ச்சையாகியிருக்கிறது. இதற்கு தமிழக முதல்வர் ஸ்டாலினும் தமது கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார். ராஜஸ்தானில் நேற்று இடம்பெற்ற பிரசார கூட்டத்தில் உரையாற்றிய மோடி, congress ஆட்சி அமைத்தால் அவர்கள் நாட்டிலுள்ள பொதுமக்களின் செல்வத்தை பறித்துக் கொள்வார்கள் என்றும் இது congress அறிக்கையிலேயே கூறப்பட்டுள்ளது என்றும் தெரிவித்திருந்தார். பிரதமரின் இந்த பேச்சுக்கு பலரும் கண்டனத்தை தெரிவித்து வருகின்றார்கள். தங்களது தேர்தல் அறிக்கையில் இதுபோன்ற எந்த ஒரு கருத்தும் இல்லை என்று congress கூறுகிறது. இந்த நிலையில் பிரதமர் நரேந்திர மோடியின் நச்சு பேச்சு மோசமானது என தமிழக முதல்வர் தெரிவித்திருக்கிறார். தேர்தல் தோல்வி பயம் காரணமாகவே அவர் வெறுப்பு பேச்சுகளை பேசியுள்ளார் என்றும் வெறுப்பும் பாகுபாடும் தான் மோடியின் உண்மையான உத்தரவாதம் என்றும் ஸ்டாலின் குறிப்பிட்டிருக்கிறார். அப்பட்டமான பிரதமரின் வெறுப்பு பேச்சுக்கு நடவடிக்கை எடுக்காமல் காது கேளாமல் இருப்பதை போன்று தேர்தல் ஆணையகம் இருக்கிறது என்றும் அவர் குற்றம் சுமத்தியிருக்கிறார்.